வேலைக்கு ஒன்று முப்பது கொடுத்தோம். செலவு செலவெல்லாம் ரெண்டு லட்ச ரூபா ஆகுது. சாப்பாடுக்கெல்லாம் நாங்கள் தான் ஒம்பதாயிரம் அனுப்புவோம். பதினஞ்சு நாள் ஆச்சு. பதினஞ்சு நாளாக முன்ன வர பேசணும். அது பிறகு கிடையாது.
எனக்கு எப்படியாச்சும் எங்களை ஊருக்கு அனுப்பிடுங்க. எங்கள் குடும்பம் ரொம்ப வறட்சியில் இருக்குங்க. ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. சாப்பிட கூட வழி இல்லாமல் இங்கே நாங்கள் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமாக கிடைக்க ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பிச்சை எடுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் சார். நாங்கள் இந்தியாவிலேருந்து துபாய்க்கு அல்சாக்குன்னு ஒரு கம்பெனிக்கு ஏஜென்ட்டுக்கு ரெண்டு லட்சம் கட்டி இங்கே நாங்கள் வேலைக்கு வந்தோம். இங்கே வந்த இடத்துல எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கிராம்ஸ் எங்கிட்ட இருந்து வாங்கி எங்கள் பாஸ்போர்ட்டையும் வாங்கினாங்க. ஏன் பாஸ்போர்ட்டை வாங்குனீங்கன்னு நாங்கள் கேட்டோம். அதுக்கு எல்லாத்தையும் நாங்கள் வாங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்கள் வேலைக்கு போனோம். வேலையில் ஒர்க் டார்ச்சர் அது இது நிறைய. இதை ஏஜென்ட்ட சொல்லையில் ஏஜென்ட்டு தகாத வார்த்தையில பேசி அவன் கொலை முயற்சிங்கிற அளவுக்கு பேசுதாங்க. அதை நாங்கள் விட்டு வேலை பார்த்து ச சம்பளமும் எங்களுக்கு தரல. சம்பளத்துக்கு நாங்கள் கேட்கையில நான் போட்டையில தான் போடுவேன்னு சொல்லி ஓனர் சொல்லுதாரு. எங்களுக்கு குடும்ப கஷ்டம் நீங்கள் தாங்கன்னு சொன்னால் அதையும் மீறி நீங்கள் கேட்டீங்கன்னா அதையும் மீறி நாங்கள் கேட்கையில தகாத வார்த்தையில ஓனரும் பேசுதாங்க. அது நாங்கள் கே எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அவங்க அடிக்கையும் வராங்க. என்ன செய்யணும்னு தெரியாமல் நாங்கள் லேபர் கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க அதுக்கு எங்களுக்கு மேலே ஃபேக் கம்ப்ளைண்ட் ஒன்று ஓனர்லேருந்து அவங்ககிட்ட கொடுத்தாங்க. மலையாளிக்காரர் ஓனர் அவர் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட் எங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு அவங்க கம்ப்ளைண்ட் இதாயிடுச்சு. எங்களுக்கு எல்லாம் இதாகிடுச்சு. மறுபடியும் நாங்கள் விசா கேன்சலேஷன் எல்லாம் கொடுத்து விசா கேன்சல் ஆகி வந்துருச்சு. மார்ச் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எனக்கு இருக்குது. ம் அவங்ககிட்ட சரி இதை கொண்டு போயிட்டு நாங்கள் ஓனர்கிட்ட பாஸ்போர்ட் கேட்டோம். பாஸ்போர்ட் கேட்டதுக்கு பாஸ்போர்ட்லாம் தர முடியாது, உன்னையால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. சரி நீங்கள் தாங்குங்க, நாங்கள் போனோம், எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு அவங்கள்ட்ட சொன்னோம். அதுக்கு அவங்க நான் அவன் மேலே இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லி எங்கள் மேலே ஃபேக்கான கம்ப்ளைண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. மூணு வருஷம் ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுதாங்க. என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியலை. அது போக எம்போசிக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா, துபாய் ரூல்ஸ் படி நீங்கள் ரெண்டு வருஷம் இங்கே வேலை பார்த்து தான் ஆகணும், அவங்க சொல்கிறத நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு அவங்க அவங்களுக்கு ஃபேவராகவே பேசுதாங்க எம்பசியில். எனக்கு எப்படியாச்சும் எங்களை ஊருக்கு அனுப்பிடுங்க. எங்கள் குடும்பம் ரொம்ப வறட்சியில் இருக்காங்க. ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. சாப்பிட கூட வழி இல்லாமல் இங்கே நாங்கள் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமாக கிடைக்க ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பிச்சை எடுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் சார். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணி ஊருக்கு வர்றதுக்கு வழி பாருங்களேன். நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், கெஞ்சி கேட்கேன்.
நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் வந்திருக்கோம். எனக்கு தூத்துக்குடி மாவட்டம். என் பேர் சதீஷ்குமார்.
நான் வந்து கடலூர் மாவட்டம். என் பேர் யோகேஷ்.
நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டம். பேர் வந்து ஜெயக்குமார்.
என் பேர் நிசாந்த், கன்னியாகுமரி மாவட்டம்.
என் பேர் சாஜன் ஜனு, கன்னியாகுமரி மாவட்டம்.
நான் தென்காசி மாவட்டத்திலிருந்து வரேன். என் பேர் செல்வகிருஷ்ணன்.
நீங்கள் தான் எப்படியாட்டும் எங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்கணும்.
எங்களை
நீங்கள்
எல்லாரையுமே எப்படியாச்சும்
வெளியே
எப்படியாச்சும் இந்தியாவுக்கு
காப்பாத்திருங்க.
இந்தியாவுக்கு கூப்பிட்டு போகணும்.
எப்படியாவது எங்களை மீட்டு இந்தியா
நீங்கள் தான்.
இங்கே எங்களுக்கு
இது பண்ணுங்க.
மீட்டு கொண்டாங்க.
உசுருக்கு கூட உத்தரவாதம் இல்லை. எப்படியாச்சும் காப்பாத்திருங்க.
ஆமாம்.